இது ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்ட்ரோ Manimegalaiயின் அன்பான வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு வருடப்பிறப்பு பலன் எப்படி இருக்கும் என்றால், உண்மையாலுமே ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி 12ல இருக்கிறத விபரீத ராஜயோகத்தை அனுபவிச்சிருப்பீங்க. விபரீத ராஜயோகங்கள் திடீர் திடீர்னு எதிர்பாராமல் வரக்கூடிய விஷயங்கள், இப்போ அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, திடீர் திடீர்னு போன தடவையெல்லாம் நடந்திருக்கும், போன இயர்ஸ் எல்லாம் நடந்திருக்கும். மே மாசத்துக்கு மேலே குரு ராசிக்கு வர்றாரு, ஜென்மத்துக்கு வர்றாரு, அட்டமாதிபதி லக்னத்துக்கு வர்றாரு. அப்படிங்கும்போது 8ஆம் இடத்துல வர சூரியன் செவ்வாய் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள தேவையில்லாத ஒரு மற்றவர்களுடைய கண் பார்வை அப்படிங்கிற மாதிரி திருஷ்டி மாதிரி ஒரு குடும்பத்துல பிரச்சனைகள்ங்கிறது கிரியேட் ஆகும். அப்போ நம்ம வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா நம்ம காட்டக்கூடாது, கொஞ்சம் சைலண்டா இருக்கிற இடம் தெரியாம அமைதியா வாழ்ந்துக்கிறது நல்லது. ஏன்னா ராசி மேல அட்டமாதிபதி குரு போறதுங்கிறது, ஏன்னா அந்த ராசிக்கு கொடும் பாவி குரு பகவான். அதனால என்ன இருந்தாலும் குரு 7ஆம் இடத்தை பார்க்குது அப்படிங்கும்போது, புதன் சுக்கிரனை பார்க்குதுங்கும் போது, லக்னாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் பார்க்குதுங்கும் போது குலதெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும், தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கும். தூர தேசத்தில் இருக்கக்கூடிய கோவில் வழிபாடுகள் எல்லாம் எடுக்க, ஆன்மீக பயணங்கள் போவது, வழிபாடுகள் எடுப்பதெல்லாம் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியான சனி பகவான் இப்ப 10ஆம் இடத்துல மூலத்திரிகோணம் பெற்று வலுவா ஸ்ட்ராங்கா போய் உட்கார்றாரு. அப்ப இது வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு அடிமையா, ஒரு ரொம்ப கொத்தடிமையா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருந்தாலும் கூட, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றேன், அதுக்கு தகுந்த வருமானங்கள் இல்லை அப்படின்னா டக்குன்னு அதை தூக்கி போட்டு எதிர்பாராத விதமா நீங்க ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறேன்னு போய் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கம்பெனி கூட ஸ்டார்ட் பண்றது அந்த மாதிரி ஒரு அமைப்பையெல்லாம் கூட கொடுத்துரும். ஏன்னா தகப்பன் வழி, தகப்பன் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், தகப்பன் பார்த்துட்டு இருந்த தொழிலாகட்டும், அல்லது தகப்பனார் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாரிசு அடிப்படையில் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளாகட்டும், இதெல்லாம் இந்த வருடத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அப்போ தகப்பனால் அல்லது நம்மளுடைய குருமார்களால் அல்லது பெரிய மனிதர்களால் திடீர்னு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள்லாம் உண்டு. உங்களுக்கு உத்தியோக அமைப்பெல்லாம் அருமையாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை இந்த வருடம் ரிஷப ராசிக்கு மட்டும்தான் தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்குது. அப்படி கிடைக்கும்போது அவர் சனி பகவானா இருக்கிறதுனால நேர்மையான முறையில நம்மளுடைய தகப்பன் வழி சொத்தாக இருந்தாலும் சரி, தகப்பனுடைய வேலையாக இருந்தாலும் சரி, தகப்பனுடைய கடனாக இருந்தாலும் சரி, மனதார ஏற்று நேர்மையான முறையில பொறுமையா இருந்தீங்கன்னா அட்டமாதிபதி குரு லக்னத்துல ராசியில இருந்தாலும் கூட அவர் எதுவுமே செய்ய மாட்டாரு, பொறுப்பா பார்த்துக்குவார் உங்களைய. அது மட்டும் இல்லை, இந்த 8ல சூரியன் செவ்வாய் இருக்கிறது, அந்த உடம்பு கொஞ்சம் சிலேத்தும பிரச்சனைகள்லாம் வரும். அதாவது சூட்டுனால வரக்கூடிய பிரச்சனை, டென்ஷனுங்கிற ஒரு விஷயம் அதிகமாக உங்களுக்கெல்லாம் வரும். கொஞ்சம் அது பார்த்துக்குங்க. ஏன்னா சூரியன் செவ்வாயெல்லாம் 2ஆம் இடத்தை பார்க்குது. அதனால கொஞ்சம் நம்ம குடும்ப பிரிவுகள், இப்போ திடீர்னு நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பில் உத்தியோகத்தில் இருக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு இன்க்ரிமெண்ட் அதிகமாக கொடுத்து தூர தேசத்துக்கு வேலைகள் கிடைக்கிற அமைப்பு, தூரமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் நீங்கள் வேலை பார்க்குற அமைப்பு, இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் குடும்பத்தை விட்டுட்டு இவ்வளோ தூரம் போகிறதா பண்ணுறதான்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ குடும்பத்தை பிரியற அளவுக்கு பிரச்சனைகள் வரும் என்பதை விட கொஞ்சம் குடும்பத்தை விட்டு விலகி இருந்தால் அதிகமான சேலரியும் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது அப்படின்னா அதை முதல்ல தக்க வச்சுக்கோங்க. குடும்பமாக வேலையா அப்படின்னு பார்த்தா எனக்கு என்னமோ உத்தியோகத்தை தக்க வச்சுக்கோங்க. இது அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் இந்த பலனை அருமையாக யூஸ் பண்ணிக்கோங்க. 1-5 குரு பார்க்கும். அதனால் ஒரு ஸ்டாண்டர்டான தொழிலுக்கு, ஸ்டாண்டர்டான நிர்வாகத்திறனுக்கு, பொறுப்புக்கு அதிகமான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இந்த ரிஷபராசியினர்லாம் அதே மாதிரி தான் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல்வாதிகள் மூலியமாக கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்ட், ஒப்பந்ததாரர் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய அக்ரிமெண்ட் சம்மந்தமான வேலை வாய்ப்புங்கிறதெல்லாம், கான்ட்ராக்ட் டெண்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். புதன் சுக்கிரனை சனி பார்க்குது பார்ட்னர்ஷிப்புங்கிற இடத்துல. அப்போ உங்களுக்கு அரசியல் ஆகட்டும், அரசியல்வாதியாகட்டும், அரசாங்கமாகட்டும், கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அடிப்படையில் இந்த டெண்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஃபேவராக இருக்கும். படிக்கிற குழந்தைங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் இந்த கழுத்து, ஷோல்டர் பெயின் இதெல்லாம் கொஞ்சம் வரும். கழுத்து வலி, முதுகு வலியெல்லாம் கொஞ்சம் வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா உட்காந்து படிச்சுக்கிட்டே எழுதிக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த ப்ராப்ளங்கள்லாம் வரும். இப்போ புதன் சுக்கிரன் பொதுவாகவே இந்த வருட பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, புதன் வந்து அவயோகியாகி திதிசூன்யாதிபதியாகி உங்களுக்கு 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து 7ல் உட்காந்து பாதுக்கிறாரு உங்கள் ராசியை. அதனால கொஞ்சம் எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். அதனால கை வலிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். அதை கொஞ்சம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் அல்ல, படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சூரியன் செவ்வாயெல்லாம் 8ஆம் இடத்துல இருந்து 2 பார்க்கறதுனால ரொம்ப டென்ஷன் படுத்திட்டு ரிஸ்க் எடுத்துக்கிட்டுலாம் படிக்காதீங்க. கேஷுவலாக படிங்க, நல்லா படிங்க, படிக்கிறத பொறுமையாக படிங்க. தூக்கம் வந்தால் நல்லா தூங்குங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு 12ல் அட்டமாதிபதி குரு இருக்கிறதுனால தூக்கமின்மையினால இந்த மூளைங்கிற ஒரு விஷயம் கழுத்து வலியில அதனாலேயே வரும். அதனால நல்லா தூங்குங்க, நல்லா தூங்கி எந்திரிங்க. தூக்கமின்மைங்கிறது ரொம்ப அதிகமாக இங்கே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இதில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயமும், பெருமாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடுங்கிறத ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை நல்லதாக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து 7ல் இருக்கிறது காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் தலையிட்டுறாதீங்க. வெளியில் இருக்க பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள், வேறு பாலினத்தவரோடு உறவுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கேஷுவலாக ஃப்ரெண்ட்லியாக பண்ணுவீங்க, லவ் பண்ணுவீங்க, அதை லவ்வுன்னு சொல்லி உங்களை வந்து உங்களுடைய மனசையும் உங்களுடைய உறவுகளையும் கொச்சைப்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்துடும். அல்லது நீங்கள் உண்மையாக ஃப்ரெண்டுன்னு நினச்சி பழகுறவங்க கூட உங்களை தப்பாக டீல் பண்ணுற அமைப்பு வந்துடும். அதனால் மாற்று பாலினத்தவரோடு பழகுவதை கொஞ்சம் பார்த்து நிதானித்து பழகிக்கொள்வது சிறப்பு. அது நம்ம குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கும் ஒரு சின்ன மன கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் டென்ஷன் ப்ரெஷர் இல்லாமல் அதிகமான தன்னை வருத்திக்காமல் நல்லா தூங்குங்க, ஃப்ரீயாக இருங்க, கேஷுவலாக இருங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சில அமைப்புகள் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் லக்னாதிபதி 7லிருந்து லக்னத்தையே பார்க்கறதுனால திருமண விஷயங்கள் எல்லாம் கைகூடும். அதுவும் மே 16 குரு லக்னத்துக்கு வந்ததுக்கப்புறம் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது ரிஷபராசினருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் கல்யாணம், திடீர்னு கல்யாணம் ஆகும், திடீர்னு வீடு கட்டுவீங்க, திடீர்னு தொழில் அமையும், திடீர்னு தொழில் அதிபர் ஆகிறதுக்கெல்லாம் உண்டான வாய்ப்பு நிறைய உண்டு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கருத்துக்களும் விமர்சனங்களும் கேட்டவங்க கண்டிப்பாக பதில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.